எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வருகிற 10ஆம் தேதி அன்று அட்சய திருதியை வருது. மே மாதம் 10ஆம் தேதி அன்றைக்கு நம்ம என்ன செஞ்சால் நம்ம வந்து வீட்டில் வந்து அட்சயம் போல் பெருகும் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். அட்சய திருதியை என்பது ஒரு அட்சயம் என்றால் குறையாது என்று பொருள். திருதியை என்றால் அமாவாசையிலேருந்து மூன்றாவது நாள் வந்து திருதியை நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வகையில் வந்து சித்திரை மாதம் அமாவாசை முடிஞ்சு மூன்றாவது நாளை தான் அட்சய திருதியை நாளாக நம்ம கொண்டாடுவோம். அட்சய திருதியை என்பது எப்போதும் குறையாத அட்சய பாத்திரம் என்று சொல்லுவாங்க. இந்த நாளில் வந்து நம்ம எந்த செயலை தொடங்கினாலும் அது செழித்து வளர்ந்து கொண்டே இருக்கும் என்பது ஐதீகம். இந்த நாளில் வந்து என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்ற பார்த்துக்கிட்டிங்கன்னா, பிரம்மா வந்து இந்த உலகத்தை படைச்சாரு. அப்படித்தான் வந்து இந்த உலகம் படைக்கப்பட்ட அந்த நாள் வந்து அட்சய திருதியை நாள். அதோட பரசுராமன் அவதரித்த நாளாகவும் விளங்குகிறது. நதிகள்லாம் வந்து பிறந்த நாளாகவும் இந்த அட்சய திருதியை நாளாக கொண்டாடப்படுகிறது. அட்சய திருதியைக்கு வந்து மங்களம் என்ற ஒரு வார்த்தையும் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நாளில் வந்து நம்ம வந்து ஏன் தங்கம் வாங்குறோன்னா, தங்கம் தான் வந்து நம்மளுக்கு வந்து எல்லா வகையிலும் உதவும். அதனால தான் அதை தங்கமாக வாங்கி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு உதவும் என்று தங்கத்தையே வாங்குறதா மக்கள் வந்து கடைபிடிச்சிக்கிட்டு வராங்க. ஆனால் தங்கம் அல்லாது நம்ம வந்து தானியங்கள், நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தானியங்கள் வாங்கி வச்சா அதுவும் நிறைய வளரும். அது பத்தும் இல்லாமல் நம்ம வந்து இடம், இந்த மாதிரி வந்து வேறு ஏதாவது பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், இல்லை அன்னதானம் செய்யலாம். எது நம்ம பெருகுமோ அந்த மாதிரி பொருட்களெல்லாம் நம்ம வந்து தான தர்மம் செய்யலாம். அந்த மாதிரி பொருட்களெல்லாம் நம்ம வாங்கலாம். நம்மளுக்கு எது தேவையோ அந்த மாதிரி. தங்கம் வந்து ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு வந்து. தங்கம் வாங்கி வச்சுட்டா பின்னாடி காலத்துக்கு வந்து நம்மளுக்கு உதவும், இல்லை கஷ்ட காலங்களுக்கு நம்மளுக்கு உதவுது. அதனால தங்கத்தை வாங்குறத மக்கள் வந்து விருப்பமாக இருக்காங்க. ஏன்னா தங்கம் வந்து நம்மளுக்கு வந்து சில நேரங்களில் நம்மளுக்கு வந்து கஷ்ட காலங்களில் உதவுது. அதனால தங்கம் வாங்குறது தான் மெயினாக வந்து மக்கள் வந்து கடைபிடிக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் ஒரு சில வீட்டில் வந்து தங்கம் வாங்க முடியாது. அப்படி ஒரு சில பேர் ரொம்ப வந்து வருத்தத்தில் இருப்பாங்க, ஐயோ நமக்கு தங்கம் கூட வாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தங்கம் வாங்க முடியாதவங்களுக்கு இந்த பரிகாரத்து மூலமாக அன்றைக்கு அதை செய்யும்போது தங்கம் வாங்குற பாக்கியம் கிடைக்கும், உங்களுக்கு தங்கம் பெருகும். அன்றைக்கு வந்து நீங்கள் கல் உப்பு, மகாலட்சுமி பிடிச்ச கல் உப்பு வந்து வாங்கிடுங்க ஃப்ரெஷ்ஷாக. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு தட்டில் வந்து மஞ்சள் குங்குமத்தை பச்சை கற்பூரம், இந்த வாசனை திரவியங்கள்லாம் வந்து ஜவ்வாதெல்லாம் கலந்து வச்சுக்கோங்க. ஒரு கலசம், செம்பு கலசத்துலேயும் அந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த கலசத்தையும் ரெடி பண்ணிக்கோங்க. இந்த தட்டில் அந்த கலசத்தை நீங்கள் வச்சுட்டு அதில் வந்து நம்ம வந்து மங்களகரமான பொருட்களை போட்டு நம்ம மகாலட்சுமி முன்னாடி அன்னைக்கு வச்சு வழிபாடு செஞ்சோம்னா நம்ம வீட்டில் வந்து தங்கம் வாங்குகிற பாக்கியம் கிடைக்கும். இப்படி வந்து இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம தண்ணி வந்து நல்ல தண்ணீர் ஊற்றிக்கோங்க, சுத்தமான தண்ணீரை ஊற்றிக்கோங்க. அதில் வந்து ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், கொஞ்சோன்னு குங்குமம் போட்டுக்கோங்க, ஒரு 3 ஏலக்காவை போட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து பணத்தை வசீகரிக்கக்கூடியது, தங்கத்தை வசீகரிக்கக்கூடிய பொருட்கள். 3 கிராம்பு போட்டுக்கோங்க. மகாலட்சுமிக்கு பிடிச்ச அந்த வாசனை பொருட்களை நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். இந்த கலசத்தில் ஒரு பச்சை கற்பூர துண்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு வரும்போது தங்கம் வாங்குகிற பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்சம் ஜவ்வாது எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். போய் வாங்கிட்டு வந்து முன்னாடி நாளே வாங்கி வச்சுருங்க. இதில் ஒரு 5 ரூபா காயின், குபேரனோட அருளை பெற அந்த 5 ரூபாயை போட்டுருங்க. அதில் போட்டுட்டு இப்போது உங்கள்கிட்ட இருக்கிற பூ, மல்லிகை பூவோ இல்லை சாமந்தி பூவோ எல்லாத்தையும் எடுத்து அதை சுற்றி போட்டுட்டு அது மேலே ஒரு பூவை வச்சுடுங்க. இதை இந்த கலசத்தை தயார் பண்ணி அன்னைக்கு அட்சய திருதி அன்னைக்கு மகாலட்சுமி தாயார் முன்னாடி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு தங்கம் வாங்குற பாக்கியம் கூடிய சீக்கிரமே வந்துடும். ஒரு பொட்டு கூட தங்கம் இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து நீங்கள் அன்னைக்கு செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தங்கம் வாங்குகிற பாக்கியம் கண்டிப்பாக இருக்கும். அடுத்த வருஷம் நீங்கள் தங்கம் வாங்கிருவீங்க. அடுத்த அட்சய திருதிக்குள்ள உங்களுக்கு தங்கம் வாங்குற பாக்கியம் கிடைச்சிரும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. மகாலட்சுமி பிடிச்ச அந்த பொருட்களெல்லாம் போட்டு நீங்கள் அதை கலசத்தை வச்சுருக்கும் போது அந்த உங்கள் பூஜை ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் செல்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது இந்த பொருட்கள் எல்லாம். இந்த அட்சய திருதியை வந்து மே மாதம் வெள்ளிக்கிழமை 10ஆம் தேதி காலை 4:17 முதல் 11ஆம் தேதி 2:50 வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தை வந்து நீங்கள் வந்து அந்த கலசத்தை ரெடி பண்ணி தயார் பண்ணி மகாலட்சுமி தாயார் முன்னாடி வச்சுட்டு வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக தங்கம் சேரும் பாக்கியம் கிடைக்கும். பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. பணம் இருந்தாலே நம்ம என்ன வேணால் வாங்கலாம். நம்ம அந்த நகை பணம் எல்லாம் தான் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அந்த பணத்தை வச்சு நம்ம நகை வாங்கலாம். அதனால இது பணத்தை ஈர்க்கக்கூடிய இந்த பொருட்களெல்லாம் நம்ம அதில் போட்டு வைக்கிறதுனால நம்மளுக்கு தங்கம் வாங்குகிற பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இதோட வந்து ஒரு டிப்ஸு, இதில் வந்து ஒரு குண்டு முத்து, குண்டுமணின்னு சொல்லக்கூடிய அந்த குண்டுமணியை இதில் நீங்கள் போட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு தங்கம் வாங்குகிற பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த குண்டுமணி இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. இல்லையா உங்ககிட்ட ஒரு சிறு அளவு மூக்குத்தியோ ஏதோ ஒன்று இருந்தாலும் அதையும் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லைன்னா அப்படியே கூட நீங்கள் அந்த கலசத்தை அப்படியே நீங்கள் வச்சிடலாம். வச்சுட்டு உங்கள் மனதார உங்கள் மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வேண்டிட்டு எனக்கு அடுத்த வருஷம் தங்கம் வாங்குகிற பாக்கியத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.